பிரபல கல்லூரியில் புதிதாக சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு வழிகாட்டுதல் நிகழ்ச்சி. கோவை கீரணத்தம் பகுதியிலுள்ள PPG செவிலியர் கல்லூரியில் புதிதாக சேர்ந்த முதலாம் ஆண்டு மாணவ மாணவிகளுக்கு வழிகாட்டுதல் நிகழ்ச்சி PPG குழுமத் தலைவர் டாக்டர் LP Thangavelu தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாக தாளாளர் சாந்தி தங்கவேலு, துணைத் தலைவர் அக்ஷய தங்கவேலு மற்றும் அஸ்வின் மருத்துவமனையின் மருத்துவர் அசோக்குமார், PPG குழும செயல் இயக்குனர் அமுதகுமார் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி விழாவை துவக்கி வைத்தனர். பின்னர் கல்லூரி முதல்வர் முனைவர் லிங்கராஜ் சித்ரா வரவேற்புரை வழங்கினார். அதைத் தொடர்ந்து மருத்துவர் அசோக்குமார் தனது உரையில் செவிலியர் படிப்பின் முக்கியத்துவம் பற்றியும் அதற்கான வேலை வாய்ப்பு குறித்தும் விளக்கினார். கல்லூரியின் துணைத் தலைவர் அக்ஷய தங்கவேல் பேசுகையில் PPG கல்லூரி துவங்கி 28 வருடங்கள் நிறைவு பெற்றதையும் இங்கு நல்ல செவிலியர்களை உருவாக்கி மக்களுக்கு சேவை செய்ததையும் குறிப்பிட்டார். அவரைத் தொடர்ந்து PPG குழுமத்தின் தலைவர் மருத்துவர் LP Thangavelu தனது சிறப்புரையில் செவிலியர் பணி தன்னலமற்றது, மேலும் நோயாளிகளின் வலியை போக்குவதும் அவர்களது வாழ்க்கையில் ஒளியேற்றுவதும் அவர்கள் முகத்தில் வரும் சிரிப்பு செவிலியர்களுக்கு மனமகிழ்ச்சியை அளிக்கிறது என்றார். இந்திய மற்றும் உலக நாடுகளிலும் வேலை வாய்ப்புகள் நிறைந்துள்ளதை எடுத்து உரைத்தும் விட முயற்சி வெற்றி தரும் என்பதை உணர்த்தினார். பின்னர் கல்லூரியின் மூத்த மாணவ மாணவிகள் தங்களது அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். மாணவர்களுக்கு பாதுகாப்பு விழிப்புணர்வு பற்றி ஆசிரியர் பிஷப் மெத்துசலா உரையாற்றினார். இதில் உதவி பேராசிரியர் ஏஞ்சல் ரோஸ் நன்றியுரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் பெற்றோர்கள், மாணவ மாணவிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
College.